நம்ம பார்க்குக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதனால பார்க் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு என்ன சர்ப்ரைஸ்னா, நாங்கள் இன்னைக்கு நூறு சப்ஸ்கிரைப் அடிச்சிருக்கோம் உங்களோட ஆதரவோட. அதனால நாங்கள் இனிமேல் போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் எங்களுக்கு நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும். ஹலோ ஃபேமிலிஸ், நீங்கள் தான் எனக்கு ஆதரவு கொடுக்கணும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை தானாக தட்டி விட்டுருங்க.
செந்தூர பாண்டிக்கொரு சோடி கிளி சோடி கிளி கூட,
நீங்கள் உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். லைக் பண்ணிடுங்க. பாய். நான் போய் விளையாட போகிறேன். பாய்.
சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட,
ஸோ கைஸ், நான் இன்னும் ஒன்று சொல்ல மாட்டேன். உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ். உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் லைக் பண்ணாமல் இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். லைக் பண்ணிடுங்க ஃபேமிலி.
செந்தூர பாண்டிக்கொரு சோடி கிளி சோடி கிளி கூட,
பாய். நான் விளையாட போகிறேன். பாய். லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.
சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட, காதல் பாட்டெடுக்கும் வயசு இது, கேட்டு கிறுகிறுக்கும் மனசு இது, பொறுத்திருமானே பசுமரத்தேனே நினைச்சது நிறைவேறும்.
வாங்க நம்ம கொஞ்ச நேரம் போய் பார்க்க போய் சுற்றி பார்க்கலாம்.
நாள செந்தூர பாண்டிக்கொரு சோடி கிளி சோடி கிளி கூட, சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட. உச்சி மேல முடிஞ்சு வச்ச மறுக்கொழுந்து வாசம் உன்னுடைய பேரை சொல்லி தசை முழுக்க வீசும்.
கல்லு மேல செதுக்கு வச்ச கவிதை இந்த நேசம், இப்பிறப்பும் எப்பிறப்பும் தொடரும் இந்த பாசம்.
சோறும் குடி நீரும் வேணாம் மாமா உன்னை பார்த்தாலே,
ஆறும் பசி ஆறும் தானாச மொழி கேட்டாலே,
உன்னை பிரிஞ்சிருக்க தன்னந்தனிச்சிருக்க அம்மம்மாடி அப்பப்படி என் மனசு ஒத்துக்காது.
செந்தூர பாண்டிக்கொரு சோடி கிளி சோடி கிளி கூட.
சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட.
ஒன்னு சேர பொறுப்பெடுத்து உருகும் இந்த மாது தெற்கு திச தென்றலிடம் தினமும் விடும் தூது.
அம்மன் கோயில் சிலை எழுந்து அசஞ்சி வரும்போது உள் மனசு தத்தடிக்கும் உறக்கம் என்பது
நீதான் என்ன தீண்ட தீண்ட ஏதோ ஒரு நோயாச்சு.
நான் தான் உன்னை சீண்டி சீண்டி பார்த்து ரொம்ப நாளாச்சு.
கொஞ்சம் இடம் கொடுத்த பச்சை கொடி பிடிச்ச எத்தனையோ வித்தைகளை இப்பவே நீ காட்டிடுவே. செந்தூர பாண்டிக்கொரு சோடிக்கிளி சோடிக்கிளி கூட
தந்தனன்ன தந்தன்ன
சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட
தந்தனன்ன தந்தன்ன
காதல் பாட்டெடுக்கும் வயசு இது, கேட்டு கிறுகிறுக்கும் மனசு இது.
பொறுத்திருமானே பசுமரத்தேனே நினைச்சது நிறைவேறும்.
நாள செந்தூர பாண்டிக்கொரு சோடிக்கிளி சோடிக்கிளி கூட.
சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட.
ஆட்டோ ஆட்டோ எங்களுக்கு தெரியுதுடா. இங்கிட்டு திரும்ப சாமி சைடு. ஆ, வேற வேற. இப்ப நேரா திரும்ப ஏ சாமிடா. ஆ, அப்படியே திரும்ப. ஆ, இங்கிட்டு திரும்ப. ஏ ஏ ஏ ஆடியா.